இப்ப ஐந்தாவது கோபிகை வந்தா உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டா பெரியாழ்வார் யசோதை. இது ஒரு வித்தியாசமான ட்விஸ்ட். அவ என்ன சொன்னாலாம், என் பக்கத்து வீட்டுல வந்து கிருஷ்ணன் விஷமம் பண்றான், அதை பார்த்தாலே என் உயிரே போயிடுறதுன்னா. பெரியாழ்வார் யசோதை பார்த்தா, அம்மா இது கொஞ்சம் டூ மச்சா தானே இருக்கு, ஏதோ ஒரு நகைச்சுவையில அந்த ஆட்டோவோட கண்ணாடியை திருப்பினா இந்த ஆட்டோ ஓடுன்னு சொல்ற மாதிரி, ஏமா பக்கத்து வீட்டுல கிருஷ்ணன் விஷமம் பண்றான்னா அந்த பெண்ணாச்சு கிருஷ்ணனாச்சு நானாச்சு, உனக்கு என்ன பிரச்சனை, ஒருவேளை அந்த சத்தம் ஏதாவது உனக்கு இடையூறா இருக்கா அப்படின்னு கேட்டாளாம். அதுக்கு அந்த பெண் பதில் சொன்னாலாம், இல்ல இல்ல, எனக்கு கண்ணன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும், கண்ணன் எனக்கு கண்ணு மாதிரி, அவன் தான் என்னுடைய உயிர், நெஞ்சமெல்லாம் கண்ணனை தான் நினைச்சுட்டு இருக்கேன், அந்த விஷமத்தை என் வீட்டுல வந்து பண்ணா கூட பரவாயில்ல நான் ரசிப்பேன். ஆனா அந்த பக்கத்து வீட்டுக்காரி இருக்காளே, அவளுக்கு ரசனையே கிடையாது, நெஞ்சில ஈரமே கிடையாது, கண்ணனை கண்டாலே பிடிக்காது. இவன் ஆசையா வந்து விஷமம் பண்ணா அதை ரசிக்க தெரியாம கிருஷ்ணனை கட்டி போட்டு அடிச்சுன்னு இருக்கா. இதெல்லாம் தேவையா? அவன் அடி வாங்குறதை என்னால பார்க்க முடியுமா? அதுவும் என் பக்கத்து வீட்டுல அடி வாங்குறான். நான் போய் கேட்டேன், ஏம்மா கண்ணனை அடிக்கிறேன்னு கேட்டா, என் வீட்டுக்குள்ள வந்தா நான் அடிப்பேன், நீ யார் கேட்கறதுக்குங்கிறா. அவள்கிட்ட இருந்து அடி வாங்கிட்டு அழுதானால் ரெண்டு கண்ணாலும் கண்ணீர் சிந்தறான். கண்ணனுடைய அழுகையை பார்த்துட்டு அவன் ஆப்புண்டு கிடப்பதை பார்த்து விட்டு என்னால தாங்கிக்க முடியல, கண்ணன் அங்கெல்லாம் போக வேண்டாம்னு சொல்லுங்க, அங்க போய் விஷமம் பண்ண வேண்டாம், நான் ஒத்தி எதுக்கு இருக்கேன், ஏங்கின்னு இருக்கேன், என்ன கண்டுக்க மாட்டேங்கிறான், எங்கிட்ட வந்து விஷமம் பண்ண மாட்டேங்கிறான், இவாள்கிட்டெல்லாம் அடி வாங்கணும் தலையெழுத்தா, எங்கிட்ட வரலாமே, வேணுங்கிற அளவு பானை இருக்கு, வெண்ணெய் இருக்கு, தயிர் இருக்கு, எல்லாத்தையும் இங்க திருடலாமே, அங்க எதுக்கு போகணும்னு கேக்குறா.